வணக்கம் ஜோதிட நண்பர்களே ஜோதிடத்தில் முக்கியமா பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம் ராசி நட்சத்திரம் இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பா இருக்குன்னே சொல்லலாம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பா இருக்கு இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில திராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம் இதுக்கு பேர் தான் விதி இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோடய குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம் இங்கே நான் சொல்ல போற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைன்னாலும் சரி ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கோன்னு சொல்லலாம் ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக இந்த சேனலில் போற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மகரம் மகர ராசியை பாத்தீங்கன்னா கால கடிதத்தில் பத்தாவது இடத்துல இருக்கும் மகர ராசிக்காரங்க தர்மத்தின் வழியில் நடக்கணும்னு நினைப்பாங்க கடுமையாக உழைக்கணும்னு நினைப்பாங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க இவங்களுக்கு கடமை தான் ரொம்பவுமே முக்கியம் சொல்லுவாங்க இவங்க கடமையையும் வர செஞ்சிவாங்கன்னு சொல்லலாம் இவங்க எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரி அந்த வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி பல டைம் யோசிப்பாங்கன்னு சொல்லலாம் ஆனால் பல டைம் யோசித்தாலும் சரி அந்த வேலையை தொடங்கிட்டாங்கன்னா அந்த வேலையை முடிக்காமல் கண்டிப்பாக பின் வாங்கவே மாட்டாங்க அதே போல் பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி ரொம்ப ஸ்பீடாக செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம் அதே போல் நிதானமும் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும் எடுத்தவங்கவுத்தவங்கிற மாதிரி எல்லா வேலையும் செஞ்சு முடிக்க மாட்டாங்க பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய நபர்கள் அதே போல் பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்க நிறையா விஷயங்கள் வெளியில் காட்டிக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம் எல்லாமே மனதக்குள்ளே வச்சு வெளியில் வெறும் செயல் மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும் ஆனால் உள்ளே இருக்கிற நுட்பத்தை அவங்க வெளியில் காட்டிக்கவே மாட்டாங்க அதே போல் மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக பொறுமைசாலிகள்னு கண்டிப்பாக சொல்லலாம் இவங்க எந்த ஒரு செயலை தொடங்குனாலும் ஸ்பீடாக செஞ்சாலும் சரி அதில் ஒரு நிதானம் கண்டிப்பாக இருக்கும் மகர ராசிக்காரங்க கடுமையான உழைப்பாளிகள் அதே போல் பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்க நிறைய பேர் சுய தொழிலில் விரும்பக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு வேலைக்கு போகிறது அதிகமாக பிடிக்காதுன்னு சொல்லலாம் ஒரு வேலை வேலைக்கு போனாலும் அங்கேயும் அதிகாரத்தன்மை இவங்ககிட்ட இருக்கணும் உறுதியாக சொல்லலாம் ஆனால் வேலைக்கு செல்பவருக்கும் கண்டிப்பாக சுய தொழில் ஆசை கண்டிப்பாக இருக்கும் குறிப்பாக பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்க அதிக கோபங்கள் இவங்களுக்கு இருக்கும் ஆனால் அதையே வெளியில் காட்டிக்க மாட்டாங்க ஆனால் இவங்க கூட க்ளோஸ் அப் நண்பர்கள் இல்லைன்னா குடும்பத்தாரர்களுக்கு மட்டும் இவங்க கோபக்காரங்கிறது தெளிவாக தெரியும் மற்றவங்களுக்கு தெரியறது கொஞ்சம் கஷ்டம்தான் அதே போல் மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இவங்களை நம்பி கண்டிப்பாக மற்றவங்க எந்த ஒரு செயலா இருந்தாலும் இவங்க கிட்ட கொடுக்கலாம் அதே போல் எந்த ஒரு வேலையும் இவங்களை நம்பி கொடுக்கலாம் கண்டிப்பாக அந்த வேலையை சரி செஞ்சு முடிப்பாங்க ஆனால் எந்த ஒரு செயலா இருந்தாலும் சரி வேலையா இருந்தாலும் சரி இது இவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த வேலையை அவங்க செய்வாங்க மற்றவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இவங்க மாற்றிக்கவே மாட்டாங்க இவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் இவங்க செய்வாங்க மகர ராசிக்காரங்க எல்லாத்து எல்லாத்துக்கூடையும் சரி சமமாக பழகக்கூடிய நபர்கள்னு சொல்லலாம் ஏன்னா இவங்க பணக்காரங்கள் ஏழைகள் இல்லைனா உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க இதைய பார்த்து இவங்க பழகவே மாட்டாங்க இவங்க மனதுக்கு பிடிச்சிட்டா அது யாராக இருந்தாலும் சரி இவங்க நண்பர்களாக வச்சுக்குவாங்கன்னு சொல்லலாம் அதே போல் பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்க நிறைய பேர் பொது நலனுக்காக நிறைய விஷயங்கள் செய்யக்கூடியவங்க அதே போல் மகர ராசிக்காரங்களுக்கு எளிமையான வாழ்க்கை ரொம்பவுமே பிடிக்குன்னு சொல்லலாம் இவங்களுக்கு ஆடம்பரமான வசதிகள் இருந்தாலும் சரி எளிமையான வாழ்க்கை கண்டிப்பாக இவங்க வாழ்வாங்க அதே போல் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு பேச்சு திறமை கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம் அதே போல் மற்றவங்களை கவரக்கூடிய பேச்சு கண்டிப்பாக இவங்கக்கிட்ட இருக்கும் இவங்க பேச்சாற்றலை கண்டு கண்டிப்பாக மற்றவங்களுக்கு இவங்களை தானாகவே பிடிச்சிடும் சொல்லலாம் அதே போல் மகர ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பழமையாக விரும்பக்கூடிய நபர்கள்னு கூட சொல்லலாம் பழமையினா உங்கள் குடும்பத்தோட முன்னோர்களை பற்றியும் நீங்கள் பேசக்கூடிய நபர்களாக இருப்பீங்க இல்லைன்னா பழைய ஹிஸ்ட்ரி அந்த மாதிரி விஷயங்கள் கூட நீங்கள் நிறையா பேசக்கூடிய நபர்களாக இருக்கும் மகர ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இவங்களோட கௌரவத்துக்கு தான் ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு சொல்லலாம் உயிரை விட இவங்களுக்கு கௌரவம் தான் ரொம்பவுமே முக்கியமாக இருக்கும் மகர ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா சொந்த உழைப்பால் இவங்க கண்டிப்பாக முன்னேறக்கூடிய நபர்கள் இவங்களுக்கு லக்குங்கிறதெல்லாம் அதிகமாக கிடைக்கிறக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் ஆனால் இவங்களுக்கு அதை பற்றி அக்கறை கிடையாது இவங்க உழைப்பாலேயே முன்னேறிடுவாங்க நிறையா நபர்களையும் சரி இல்லை சொத்துகளையும் சரி இவங்க கண்டிப்பாக சேர்த்திடுவாங்க முக்கியமாக பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது ரொம்பவுமே பிடிக்கும்னு சொல்லலாம் இல்லைன்னா சோசியல் ஆக்டிவிட்டீஸில் இவங்க கண்டிப்பாக ஈடுபடுவாங்க மற்றவங்க யாராச்சும் மகர ராசிக்காரங்களோட கௌரவத்தை சீண்டிட்டால் போதும் மகர ராசிக்காரங்க அவங்கள உண்டு இல்லாமல் பண்ணிடுவாங்கன்னு சொல்லலாம் இல்லைன்னா இவங்களோட கோபத்தை முழு கோபத்தை அவங்க மேலே இறக்கிடுவாங்க அதே போல் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி அதில் லாப நோக்கம் கண்டிப்பாக இருக்காதுன்னு சொல்லலாம் லாபத்தை மட்டுமே நோக்கி எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க ஒரு வேலை இவங்களுக்கு லாபம் வேணும்னா அந்த லாபம் பார்த்திங்கன்னா இவங்களோட மரியாதையாக தான் அங்கே இருக்கும் இவங்களுக்கு மரியாதையை மட்டும் கொடுத்துட்டா போதும் இவங்க தாராளமாக இறங்கி வேலையை செஞ்சு கொடுத்துருவாங்க சில மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களோட வாழ்க்கை லட்சியமே பார்த்திங்கன்னா இவங்களோட மரியாதையை இன்க்ரீஸ் பண்ணுறது தான் அப்படிங்கிறத சொல்லலாம் இவங்களோட மரியாதையை எப்படி டெவலப் பண்ணுமோ அதுக்கு வேண்டிய அத்தனை செயலுமே இவங்க செய்வாங்க ஆனால் கண்டிப்பாக யாரையுமே ஏமாற்றவும் மாட்டாங்க மற்றவங்களுக்கு துரோகமும் கண்டிப்பாக இவங்க செய்யவே மாட்டாங்க ஏன்னா மகர ராசிக்காரங்க சின்ன வயதில் இருந்தே நிறைய கஷ்டங்களாக பார்த்துருப்பாங்க அதனால் மற்றவங்களுக்கு துரோகம் செய்கிறது இவங்களுக்கு பிடிக்காது அதே போல் பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்க நிறைய பேர் யதார்த்தமாக இருப்பாங்க சூழ்ச்சி வஞ்சகம் இந்த மாதிரி எண்ணங்கள் அவங்களுக்கு கண்டிப்பாக இல்லாமல் எல்லாத்துக்கிட்டையும் சகஜமாக பழகக்கூடிய யதார்த்த குணம் அவங்களுக்கு இருக்கும் அதே போல் நிறைய மகர ராசிக்காரங்க இவங்களோட முக்கிய குறிக்கோளே பார்த்திங்கன்னா பிஸ்னஸாக இருக்கலாம் ஆனால் இவங்க வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் ஸ்லோவாகவே நடக்கணும்னு சொல்லலாம் அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா அங்கே சனி பகவான் அதனால் உங்களுக்கு வாழ்க்கையில் நிறையா விஷயங்கள் ஸ்லோவாக கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்குது ஆனால் கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு நிறையா நல்ல விஷயங்கள் நடக்கும் ஆனால் அங்கே ஒரு ஸ்லோ பிக்கப் இருக்கும் அதே போல் நிறைய மகர ராசிக்காரங்க ட்ராவல் பண்ணி சம்பாதிக்கிறத கூட இவங்களோட குறிக்கோளாக வச்சுருப்பாங்க இவங்களுக்கு ட்ராவல் பண்ணுறதும் அதிகமாக பிடிக்குன்னு கூட சொல்லலாம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க இவங்களோட உடல் நலத்து மீது அக்கறை இல்லாமல் கூட நிறையா விஷயங்களில் மற்றவங்களுக்காக உதவி செய்வாங்க மற்றவங்க கண்டிப்பாக இவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பு வேணாலும் ஒப்படைக்கலாம் இவங்களோட முழு திறமையை காமிச்சு அதில் வெற்றியும் அடைவாங்க எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க இவங்களோட சுயநலத்தையோ இல்லைன்னா இவங்களோட உடல் நலத்தைய கூட பார்க்காம கடினமாக உழைக்கக்கூடிய நபர்கள் ஏன்னா மகர ராசிக்காரங்க உண்மையாக உழைக்கிறது தான் இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னு சொல்லலாம் ஏன்னா மகர ராசிக்காரங்க கடமை தான் இவங்களுக்கு கண் பண்ணுறது அதே போல் பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்களோட தந்தை பார்த்திங்கன்னா இவங்கள மாதிரியே பேச்சு திறமை கண்டிப்பாக இருக்கும் அதே போல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இவங்களை மாற்றிக்கிற திறமையும் அவங்க அப்பாவுக்கு கண்டிப்பாக இருக்கும் அதே போல் மகர ராசிக்காரங்க மாதிரியே இவங்க அப்பாவுக்கும் பணம்னா கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும்னு கூட சொல்லலாம் குடும்பம் சார்ந்த விஷயங்களையும் அதிகமாக ஈடுபாடு வச்சுருப்பாங்க மெயினாக பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கைக்கு நிறையா விஷயங்கள் செஞ்சு வச்சுருப்பாங்க பணம் சார்ந்த விஷயங்களும் சரி இல்லைன்னா சொத்து சார்ந்த விஷயங்கள் ஏதோ இல்லைன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள் கூட ஏற்றுக்கலாம் உங்கள் அப்பா கண்டிப்பாக உங்களுக்காக நிறையா விஷயங்களை சேர்த்து வச்சுருப்பாங்க ஆனால் சில விஷயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களோட தந்தை பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் அப்பா நிறைய விஷயங்களை சுயநலமாக சிந்திக்கிற மாதிரி கூட தெரிகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஆனால் கண்டிப்பாக உங்கள் தந்தை பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்துக்காக நிறையா உழைக்கக்கூடிய நபர்கள் அதே போல் மகர ராசிக்காரங்களோட அம்மா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கோபம் உள்ள நபர்கள்னு சொல்லலாம் இல்லைன்னா கம்பீரமான தோற்றம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கிறக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே போல் குடும்பத்தை அதிகாரம் பண்ணுற தன்மையும் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம் அதே போல் பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கும் தன்னோட அம்மாவுக்கும் நிறைய விஷயங்களை ஒட்டு போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது ஒரு வகையில் சொன்னிங்கன்னா மகர ராசிக்காரங்களும் இவங்க அம்மா பிரியர்கள் தான் ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு தன்னோட அம்மாக்கும் நிறைய சமயம் சண்டைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஆனால் வாய்ப்புகள் இருந்தாலும் சரி மகர ராசிக்காரங்க தன்னோட தாயை விட்டு கொடுக்க மாட்டாங்க அதே போல் மகர ராசிக்காரங்களோட அம்மாவும் இவங்களை விட்டுவே கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம் அதே போல் மகர ராசிக்காரங்களும் பார்த்திங்கன்னா இவங்க ஃபேமிலிக்காக நிறையா விஷயங்களை தியாகம் செஞ்சுடுவாங்க அந்த குணமும் இவங்களுக்கு இருக்குது அதே போல மகர ராசிக்காரங்களோட வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா இவங்களுக்கு நேர் ஆப்போசிட்டாக இருக்கிறக்கு வாய்ப்புகள் இருக்கு இவங்க எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரி அது பொறுமையுடன் கரெக்டாக செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ஆனால் இவங்க வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் செஞ்சிடணும் எதையுமே அதிகமாக யோசிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அதே போல மகர ராசிக்காரங்களோட வாழ்க்கை துணையும் பார்த்தீங்கன்னா நிறைய பழைய விஷயங்கள மதிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க அதே போல் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களும் இவங்களோட அப்பா மாதிரியே இவங்களோட வாழ்க்கை துணையும் நிறையா விஷயங்கள சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னைத்தானே மாற்றிக்கக்கூடிய எண்ணங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அதாவது ஒரே விஷயத்தை ஒரே நோக்கத்துடன் பார்க்காம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அப்போ யோசிச்சு அந்த முடிவை எடுப்பாங்கன்னு சொல்லலாம் ஆனால் இந்த விஷயம் உங்களுக்கு பொருந்த வராது ஏன்னா நீங்கள் எதாக இருந்தாலும் பொறுமையுடன் செய்யணும் கரெக்டாக செய்யணும் ஒரு முடிவுனாலும் அது கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க ஆனால் உங்கள் வாழ்க்கை துணை நொடிக்கு நொடி முடிவை மாற்றக்கூடிய நபர்களாக கூட இருக்கலாம் நிறையா விஷயங்களில் பார்த்திங்கன்னா உங்களுக்கும் உங்களோட வாழ்க்கை துணைக்கும் கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஆனால் கண்டிப்பாக நீங்களும் சரி உங்கள் வாழ்க்கை துணையும் சரி விட்டு கொடுக்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம் அதே போல் நிறைய விஷயங்கள்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு இவங்க வாழ்க்கை துணையை பார்த்திங்கன்னா உதவி செய்யக்கூடிய நபர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க மகர ராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குடும்பத்தை விரும்பக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க ஃபேமிலி சென்டிமெண்ட் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும் அதே போல் மகர ராசிக்காரங்க மாதிரியே இவங்களோட குழந்தைகளும் பணத்து மேலே கவனமாக இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம் அப்படின்னா தொழில் மேலே கண்ணு கருத்துமாக கண்டிப்பாக இருப்பாங்க அதே போல் மகர ராசிக்காரங்க மாதிரியே இவங்க குழந்தைகளும் சரி நிறைய விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படுற குணம் அவங்களுக்கும் இருக்கும் அதனால எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஸ்பீடாக செய்யாமல் பொறுமையுடன் செஞ்சு வெற்றி பெறுவாங்க உங்களோடய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக இவங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம் நகரராஜிக்காரங்களும் சரி இவங்களோட குழந்தைகளும் சரி ரெண்டு பேருமே நிறையா விஷயங்கள ஒத்து போறக்கு வாய்ப்புகள் இருக்குது இதனாலேயே உங்களுக்குள்ள சந்தைகள் வராதுன்னு உறுதியாக சொல்லலாம் ஆனால் பார்த்திங்கன்னா இது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க புரிஞ்சு செயல்படுவாங்க நீங்கள் எப்படி உங்களோட ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு வேலையை செய்வீங்களோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களும் ஒரு ஸ்டைலில் தான் அவங்க எந்த ஒரு செயலாக இருந்தாலும் செய்வாங்க நீங்கள் சொல்கிற சொல்ல அப்படியே தட்டாமல் அவங்க கேட்க மாட்டாங்க அவங்களுக்கு பிடித்த மாதிரி தான் அவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே செயல்படுவாங்கன்னு சொல்லலாம் இப்போ பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கும் இவங்களோட உறவினர்களுக்கும் நிறையா விஷயங்கள கருத்து வேறுபாடுகள் இருக்கும் நீங்கள் ஒத்துழைச்சிங்கன்னா அவங்க ஒத்துழைக்க மாட்டாங்க சில விஷயங்களை அவங்க ஒத்துழைச்சாங்கன்னா நீங்கள் ஒத்துழைக்க மாட்டீங்கன்னு சொல்லலாம் இதனாலேயே உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது ஆனால் இதுக்கு நேர் எதே மாதிரியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நண்பர்கள் சாகவாசம் கண்டிப்பாக அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்காக உங்கள் நண்பர்கள் நிறையா விஷயங்களை உதவியாக கண்டிப்பாக இருப்பாங்க அது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் கூட இருக்கிறக்கு வாய்ப்புகள் இருக்குது குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உறவினர்கள் உறவை விட உங்களுக்கு நண்பர்கள் உறவு தான் ரொம்பவுமே முக்கியம்னு நீங்கள் நினைப்பீங்க வேலைன்னு பார்த்துட்டிங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு சுயமாக வேலை செய்கிறது தான் அதிகமாக பிடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே போல் சொத்துக்களும் சரி இவங்க சுயமாக சம்பாரித்த சொத்துக்கள் இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறக்கு வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் இவங்களோட அப்பா கண்டிப்பாக சொத்து சேர்த்து வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களோட வாழ்க்கை பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள போராட்டமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது ஏன்னா இவங்க சுயமாக சிந்திக்கக்கூடிய நபர்கள் மற்றவங்களோட உதவிகளை அதிகமாக நாட மாட்டாங்கன்னு சொல்லலாம் இதனாலேயே இவங்க நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் ஆனால் பிரச்சனைகளை சந்தித்து அதில் வெற்றி அடைவாங்க மற்றவங்களோட உதவியை அதிகமாக ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம் அதனால இவங்க வாழ்க்கை சிறிய போராட்டம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதே போல் மகர ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா சுகவாசிகளும் கூட சொல்லலாம் ஏன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக இவர்கள் இவங்களோட முன்னோர்களின் ஆசிர்வாதம் கண்டிப்பாக இருக்குது அதே போல் குடும்ப நபர்களோட ஒற்றுமையும் இவங்களுக்கு அதிகமாக கை கொடுக்கும்னு சொல்லலாம் அதாவது அப்பா அம்மாவோ இல்லைன்னா வாழ்க்கை துணையோ அப்படி இல்லைன்னா இவங்க குழந்தைகளோ கண்டிப்பாக இவங்களுக்கு உதவியாக இருப்பாங்க அதனால நிறைய விஷயங்களை இவங்க சகாயம் பெறுவாங்கன்னு சொல்லலாம் இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே ஒத்து போகணும்னு அவசியம் இல்லை ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ள தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்